ஒரு பூங்காவனம் புதுமணம், ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் என்னோட அம்மா தான்.
ஃபர்ஸ்ட் அம்மா தான், அம்மா தான். ம்
அம்மாவோட பிக்கெஸ்ட், நான் சொல்கிறது அம்மாவோட பிக்கெஸ்ட் இன்ஸ்பிரேஷன் சுஷீலா அம்மா.
ம்
அப்படியே எனக்கும் my most favourites is பால் போலவே வான்மீதிலே.
ம் So let's welcome Shweta Mohan. Shweta சிரித்த முகத்துடன் அப்படி உட்கார்ந்து பாட்டு பாடின மாதிரி இருக்கு.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நானும் இந்த ஷோவோட fan actually.
Thank you,
நிறைய எபிசோட்ஸ் பார்த்துருக்கேன் and it's so enjoyable Mano sir, you doing it so well.
thank you, thank you so much. Shweta is child prodigy. டெஃபினட்டாக சின்ன வயசுலேருந்தே பாடுறீங்க, உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். ஸ்வேதா வந்து சின்ன வயசுலேருந்தே நீங்கள் திரைப்படத்தில் பாட ஆரம்பிச்சிங்க. Am I correct?
சோலோவா இல்லாட்டி சில்ட்ரன்ஸ் கோரஸில்?
அதுதான் நாங்கள் சொல்ல வந்தோம். அதெல்லாம் நாங்கள் கேட்டோமில்ல. அதனால் ரஹ்மான் சார்கிட்ட குச்சி குச்சி ராக்கம்மா இதெல்லாம் நீங்கள் பாடி அம்மா சொல்லி சுஜாதா அவர்கள்.
ஆக்சுவலி உங்கள் கூட தான் ஃபர்ஸ்ட் சாங் மனோ சார். பூவுக்கென்ன போட்டு காற்றுக்கென்ன ரூட்டு முல்லா.
ஆமாம் ஸ்வேதா, என்னுடைய அதாவது என்னுடைய ராசி கைராசி ரொம்ப நல்லது. என் கூட பாடினா பெரிய சிங்கராக. அதுக்காக ஐஸ்வர்யா ராய் அவர்கள் ஒரு வாட்டியாவது என் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் டைம் இல்லைன்ட்டேன். பட் ஜஸ்ட் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தேன்.
ஓகே ஓ ஓகே யா.
பார்த்தீங்க இப்போ என்ன ரேஞ்சில் இருக்காங்க. ஓகே ஸ்வேதா, அதாவது அம்மா வந்து ஒரு கிரேட் சிங்கர் சுஜாதா அவர்கள், அப்படியே சித்ரா அவர்கள், அதுக்கு முன்னாடி ஜானகி அம்மா, சுசீல் அம்மா, வாணி ஜெயராம் அவர்கள், எல்ஆர் ஈஸ்வரி அவர்கள், அந்த பக்கம் போனால் லதா மங்கேஷ்கர் அவர்கள், ஆஷா போன்ஸ்லே, சாதனா சர்கம், ஸ்ரேயா, எத்தனையோ வாய்ஸஸ். சின்ன வயசுலேருந்து யாரோட வாய்ஸு உங்களுக்கு பிடிக்கும்? யாரோட பாடல்கள் நீங்கள் சின்ன வயசுலேருந்து பாடுவீங்க? அம்மா பாட்டு மட்டும் இல்லை, மற்றவங்களையும்.
மனோசா, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இல்லை, நிறைய இன்ஸ்பிரேஷன்.
ம்
நீங்கள் சொன்ன ஒவ்வொரு பேரும் என்னோட இன்ஸ்பிரேஷன் தான்.
ஆ
They've inspired me in many ways, each of these singers.
ம்
And of course என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் என்னோட அம்மா தான்.
first first அம்மா தான், அம்மா தான். சின்ன வயசில் அம்மா பாட்டு என்னென்ன பாட்டு நீங்கள் பாடுவீங்க? பத்து வயசில், எட்டு வயசில்?
Um, ஒரு மலையாளம் சாங் இருக்குது, ஒரு தாராட்டு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். ஸோ மலையாளத்தில் அம்மா பாடிய தாலாட்டு பாட்டு, அந்த பாட்டுடன் ஆரம்பிப்போம்.
വാ വാവോ വാവേ വന്നും മകൾ സമ്മാനം ഇങ്ങു തരാൻ മേലെ തങ്കനിലാക്കിണ്ണം കുനുകുനി നീ ചെറുമറുകിൽ ചാർത്താം ചന്ദനം വിണ്ണിൻ പാദസരങ്ങൾ പണിഞ്ഞു തരുന്നത് തൂമിന്നൽ തട്ടാൽ.
வா,
It's a very beautiful song. அது அவங்களோட குழந்தைக்காக பாடின மாதிரி, எனக்காக பாடின மாதிரி இருக்கும். ஸோ
கண்டிப்பாக ஸ்வேதாவை நினச்சி தான் சுஜாதா அவர்கள் பாடியிருப்பாங்க, அது கேரண்டி. ஸோ அம்மா பாட்டிலேருந்து அப்படியே நம்ம ட்ராவல் பின்னாடிக்கு ட்ராவல் பண்ணுவோம். சுசீல் அம்மா அங்கே ஆரம்பிப்போம். என்ன பாட்டு பிடிக்கும்?
ஐயோ, ஆக்சுவலி அம்மாவோட பிக்கெஸ்ட், நான் சொல்கிறது அம்மாவோட பிக்கெஸ்ட் இன்ஸ்பிரேஷன் சுஷீலா அம்மா.
ம் ஹண்ட்ரட் பர்சன்ட்
அப்படியே எனக்கும் இன்ஸ்பிரேஷன் வந்தது. ஏன்னா சின்ன வயசில் நிறையா சுஷீலா அம்மாவோட சாங்ஸ் தான் அம்மா வீட்டில் போட்டுருப்பாங்க.
ம் ம்
லிரிக்ஸ் தெரியட்டாலும் நீங்கள் வந்து பாடினீங்கன்னா அந்த அந்த சாங் எனக்கு டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும், சுஷீலா அம்மாவோட மோஸ்ட் ஆஃப் the songs.
ம்
ஆனாலும் one of my most favourites is பால் போலவே வான்மீதிலே யார் காணவே நீ காய்கிறாள், நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, ஆ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
ம் நாளை எந்தன் வேளை பார்த்து
வேளை பார்த்து ஓடி வா நிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, ஆ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
சென்று. வா, God bless you, God bless யூமா. என்ன ஒரு அற்புதம். நான் அந்த சங்கதிக்காக தான் செகண்ட் டைம் பாட சொன்னது ரிப்பீட்டு.
Beautiful song.
நிலா, அதில் என்ன பெயின் இருக்கும்.
ஆ ஆமாம்,
அதாவது சில பாடல்கள் அவங்க வாய்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம், பட் அதுக்காகவே கம்போஸ் பண்ணியிருக்காங்களா இசையமைப்பாளர்கள் அப்படின்ற ஒரு டவுட் வந்துடும். ஸோ டெஃபினட்டாக அந்த வரிசையில் ஜானகி அம்மா.
ஜானகி அம்மா, ஐயோ, I'm so crazy about her Mano uncle.
Yeah,
<laughs> அவங்களோட சாங்ஸில் அவங்க கொடுத்துருக்கிற ஒவ்வொரு எக்ஸ்ப்ரெஷன்ஸோ, ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்பிரஷன் குவீன்,
அண்ட் ஜானகி அம்மாவோட I want to sing one of her Malayalam songs.
Please பாடுமா.
அவங்களோட மலையாளம் சாங்ஸில் வந்து ரொம்ப ஹிட்டாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் வந்து பாபுராஜ் சார் கூட.
ஐயோ ஆமாம்,
அண்ட் அவங்களோட காம்பினேஷனில் வந்து ஒரு சாங் I sing.
Please please.
Suryakanthi Suryakanthi സ്വപ്നം കാണുവതാരേ, പ്രേമപൂജാ പുഷ്പവുമായി നീ തേടുവതാരേ ആരേ, തേടുവതാരേ ആരേ. സൂര്യകാന്തി സൂര്യകാന്തി സ്വപ്നം കാണുവതാരേ ആരേ, സ്വപ്നം കാണുവതാരേ.
அற்புதமான ஒரு அற்புதமான ஜானகி அம்மா தமிழ் பாடல் ஏதாவது நினைவுக்கு வருதா அப்படின்னு ஸ்வேதாவுக்கு இப்போ குவிஸ் ஆரம்பிச்சது. One two three.
ஒரு பூங்காவனம் புதுமணம், அதில் ரோமாஞ்சனம் தினம் தினம். உலாவரும் கனாக்கள் கண்ணிலே ஓராயிரம் வினாக்கள் நெஞ்சிலே, ஒரு பூங்காவனம் புதுமணம்.
What is song! என்ன ஃபீலோட பாடிருப்பாங்க இல்லையா அம்மா ஸ்வேதா. அந்த வரிசையில் வாணி ஜெயராம் அவர்கள் என்ன பாட்டு பாட போறீங்க?
ஏழு ஸ்வரங்களுக்குள்.
அதுதான் நான் வெயிட்டிங்.
ஆ ஆ ஆ ஆ
வா.
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதயச் சுரங்கத்துள் எத்தனை கேள்வி. ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதயச் சுரங்கத்துள் எத்தனை கேள்வி, காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம். வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம், கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். ஆ ஆ ஆ.